ஓம் சக்தி. சேலம் மாவட்டம் தம்பம்பட்டி செங்கொடி நகரைச் சார்ந்த கிருஷ்ணமூர்த்தி அருள்செல்வி தம்பதிகள் திருமணமாகி 4 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாமல் நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து அமாவாசையன்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு 5வது மாதம் கருத்தங்கி அழகான ஆண் குழந்தையை ஈன்றெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம், பூ மாலை, பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்கள் முன்னாடி சாட்சியாக நின்றுட்டுருக்காங்க. அமாவாசை அன்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. ஒரு அமாவாசை தான் அவங்களால வர முடிஞ்சிருக்கு. அதுலேருந்து 5வது மாதம் தான் அம்மா மனமிறங்கி மழலை செல்வத்தை கொடுத்துருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்தில் கழுவினி இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில் சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.